ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு தோசையும் மல்லித்தழை சட்னியும் வைக்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. எண்ணெய் காஞ்சோன்னே உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு வெங்காயம் ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளியும் போட்டு வதக்கணும். வெங்காயம் வதங்கிருச்சு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறணும். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும் தக்காளி. இப்போ தக்காளியும் போட்டு வதக்க போகிறோம். ரெண்டும் வதங்கினோன்னே தேங்காய் போட்டு வதக்கணும். தக்காளியும் ஒரு ஏழு எட்டு தக்காளி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் ஃபேமிலி பெருசு, அதனால் நிறைய போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இதோட தேங்காய் கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு மல்லி இலையை கட் பண்ணி அலசி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறணும். கொஞ்சம் நிறையவே போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மல்லி இலை வந்து ரொம்ப வதக்கிடாதீங்க, ஒரு ரெண்டு மூணு பரட்டு பரட்டிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சட்னி நல்லா ஆற வச்சுட்டு சட்னி அரைச்சி தாளிக்கிறதுனா தாளிச்சுக்கலாம், கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு. இது பசங்களுக்கு கொடுக்குறனால நான் தாளிக்கலை. சட்னி அரைச்சாச்சு. தோசை சுடுவோம் வாங்க. தோசை வந்து ஸ்கூலுக்கு போ மத்தியானம் சாப்பிடும்போது காஞ்சி போகாமல் இருக்கிறக்காண்டி கொஞ்சம் கனமாக ஊற்றிட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். சுடையில் சுடையில் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த ஹீட்டில் வந்து காயாது. லைட்டாக தண்ணி வேணால் தெளிச்சிட்டு வச்சு விட்டிங்கன்னா சாஃப்டாகவே இருக்கும். டிஃபன் பாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. தோசையும் மல்லி சட்னியும். Okay, bye friends. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.